அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய மேஷ மேஷராசி அன்பர்களுக்கான ஜூலை மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த ஜூலை மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும் போது சூரியன் மிதன ராசியில சஞ்சாரம் செய்கிறார் வரும் ஜூலை பதினாறாம் தேதியிலிருந்து கடகராசில சஞ்சாரம் செய்ய இருக்கார் செவ்வாய் பகவான் மேஷ ராசியில சஞ்சாரம் செய்கிறார் ஜூலை பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு ரிஷபமனைக்கு பயிற்சியாக இருக்கார் புதன் கடகராசியில சஞ்சாரம் செய்கிறார் ஜூலை பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் குரு பகவான் ராசியிலையும் சுக்கரன் மிதன ராசியில சஞ்சாரம் செய்கிறார் ஜூலை ஏழாம் தேதிக்கு பிறகு கடக ராசிக்கு பயிற்சியாக இருக்கார் சனி பகவான் கும்பராசில வக்ரகதியில சஞ்சாரம் செய்கிறார் மாதம் முழுவதுமே ராகுபகவான் மீன ராசியிலையும் கேது பகவான் கன்னிராசிலையும் சஞ்சாரம் செய்கிறாங்க இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி உங்களுக்கு இந்த மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் முயற்சி வாங்க வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷராசி மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் மேஷ ராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதி மாத துவக்க உங்க ராசியிலயே சஞ்சாரம் செய்கிறார் உங்க அஷ்டமாதிபதியும் அதே செவ்வாய் பகவான் உங்க ராசியில சஞ்சாரம் செஞ்ச காரணத்தினாலையும் அதே மாதிரி சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையா உங்க ராசிய பார்த்த காரணத்தினாலையும் உங்களுக்கு நிறைய தடங்கல்கள் உண்டாகி இருக்கும் மன அழுத்தத்தை கொடுத்திருக்கும் எரிச்சலான உணர்வை ஒரு சில நேரங்கள்ல வெளிப்படுத்தி இருக்கும் ஆனா வரும் ஜூலை பனிரெண்டாம் தேதியில இருந்து உங்க ராசி அதிபதி தனஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறார் அதுவும் தனிச்சு இல்லாம உங்க பாக்கியாதிபதியான குருவோட சேர்க்கை பெற்று குருமங்கள யோகத்தோட சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால மாத பிற்பகுதியில உங்க எண்ணங்கள் ஈடேறும் நினைத்த காரியங்கள் நிறைவேறும் தடங்கல்கள் அகலும் மன மகிழ்ச்சி அதிகரிக்கும் தைரிய வீரிய காரகன் செவ்வாய் இந்த மாதத்துல பலமா இருக்கும் காரணத்தினால தைரிய வீரியம் அதிகரிக்கும் சகோதர வகையில அனுகூலங்கள் உண்டாகும் குடும்பத்துல நிம்மதி பிறக்கும் குடும்பத்துல கடந்த காலகட்டங்கள்ல இருந்த பிரச்சனைகள் சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல நீங்கும் குடும்பத்துல சுபகாரியங்கள் செய்யக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் தனஸ்தானம் இந்த மாதம் முழுவதுமே பலமா இருக்கு ஏன்னா பாக்கியாதிபதி தனஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால

அதிபதியான சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார் இதனால மாத முற்பகுதியில உங்களுக்கு தைரிய வீரியம் அதிகரிக்கும் இந்த மூன்றாம் இடம்ங்கிறது இளைய சகோதர ஸ்தானம் அப்போ சகோதர வகையில் அனுகூலங்கள் இருக்கும் சகோதர வகையில் கடந்த காலகட்டங்கள்ல இருந்த தொந்தரவுகள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் நீங்கும் ஏன்னா சகோதர காரகனான செவ்வாயும் இந்த மாதத்துல குருவோட இணைவு பெற்று குருமங்கள யோகத்தோடு இருக்கார் அப்ப சகோதர வகையில நற்பலன்கள் உங்களுக்கு அதிகமாவே இந்த மாதம் முழுவதுமே கிடைக்கும் மாத பிற்பகுதியில அதாவது ஜூலை பதினாறாம் தேதிக்கு பிறகு சுகஸ்தானமான நான்காம் இடத்துல சூரியன் சஞ்சாரம் செய்கிறார் பஞ்சமாதிபதி சுகஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் இந்த காலகட்டத்துல சொத்து சேர்க்கை சிறப்பா இருக்கும் அசையா சொத்து வாங்கறதுக்கு உண்டான அமைப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அதே மாதிரி தாய் வழியில அனுகூலங்கள் இருக்கும் தாயோட கடந்த காலகட்டங்கள்ல இருந்த கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் எல்லாமே நீங்கி மீண்டும் தாயோட ஒன்றிணையக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் பூர்வீக வகையில் கடந்த காலகட்டங்களில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும் பூர்வீக சொத்து மூலமா அனுகூலங்கள் இருக்கும் பூர்வீக சொத்து பாக சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்துக்கும் ஆறாம் இடத்துக்கும் அதிபதியான புதன் பகவான் மாத முற்பகுதியில் சுகஸ்தானமான நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார் ஆறாம் இடத்து அதிபதி சுகஸ்தானத்தில் இருந்து சுகபோகங்களை அனுபவிக்கிறதுல நிறைய தடங்கள் ஏற்படுத்த முயற்சிகள் சில தடங்கல்கள் சகோதர வகையில சிலருக்கு தொந்தரவுகளை ஆறுக்குரியவன் தனக்கு பனிரெண்டுல அப்போ கடன் நோய் எதிர்ப்பு பகை சார்ந்த விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் நீங்கும் கடன்கள் அடைக்கிறதுக்கு அமைப்புகள் வழிமுறைகள் இந்த காலகட்டத்தில் பிறக்கும் நோய் தொந்தரவுகள் இந்த காலகட்டத்தில் சரியாக கூடிய அமைப்பு கொடுக்கும் அதே மாதிரி நீண்ட காலமா இருந்த பகை தீரும் எதிரிகள் வகையில் அனுகூலங்கள் இருக்கும் இல்ல எதிரிகள் கிட்ட இருந்து பிரிஞ்சு வரக்கூடிய எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் கடன் சார்ந்த விஷயங்கள் முற்றிலுமா இந்த காலகட்டத்தில் விலக போது நிறைய மேஷராசி என்பர்களுக்கு கடனில் இருந்து விடுபடக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் ஏன்னா தனுஷான அமர்ந்து குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையா இந்த ஆறாம் இடத்தை பார்க்கிறார் இங்க கேது இருந்தாலுமே குருவுடைய பார்வை பெற்று கேது சுபத்துவம் அடைகிறார் அதே மாதிரி ஆறாம் இடத்து அதிபதியும் தனக்கு பன்னிரெண்டாம் இடத்துல மறைகிறார் அப்போ நிச்சயமாக கடனிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் உங்கள் பஞ்சமாதிபதியான சூரிய பகவானும் மாத பிற்பகுதியில் ஜூன் ஏழாம் தேதிக்கு பிறகு கடகராசியில் அமர்ந்து உங்களுக்கு நிறைய நற்பலன்களை ஏற்படுத்துவார் தனது நட்பு வீட்டில் கடகராசியில் அமர்ந்து சூரியன் சுகபோகங்களை பெருக்க வைப்பார் அரசாங்க காரகனான அந்த சூரிய பகவான் சுகஸ்தானத்தில் அமர்ந்து தன்னுடைய ஏழாம் பார்வையாக சமசப்தம पार பத்தாம் இடத்தை பார்க்கும் காரணத்தினால அரசு வகையில இந்த மாதத்துல உங்களுக்கு அனுகூலங்கள் இருக்கும் குறிப்பா மாத பிற்பகுதியில நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல பதிவு உயர்வு கிடைக்கும் அரசு வகையில அனுகூலங்கள் இருக்கும் அரசாங்க தேர்வு எழுதி காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் அரசு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு நான்காம் இடத்துல சுகஸ்தானத்துல சுக்கர பகவான் சஞ்சாரம் செய்யறார் அப்போ சுகபோக காரகன் இந்த மாதத்துல சுகஸ்தானத்திலேயே சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால ஏன்னா ஜூலை ஏழாம் தேதியில இருந்து

சுகஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால பத்திரப்பதிவு சார்ந்த விஷயங்கள்ல சற்று எச்சரிக்கை அவசியம் தேவைப்படும் டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்களில் ஏதாவது குளறுபடிகள் இந்த நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் இடம் வாங்கினாலும் வாங்கினாலும் வீடு அதில் டாக்குமெண்ட் இருக்கா ஏதாவது பிரச்சனை இருக்காங்கிறத ஒரு முறைக்கு இருமுறை செக் இந்த காலகட்டில உங்களுக்கு நல்லது பத்திரப்பதிவு சார்ந்த விஷயங்கள் கையெழுத்து சார்ந்த விஷயங்கள் இது மாதிரி விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க உங்கள் ராசி அதிபதியான செவ்வாய் பகவானும் குரு பகவானும் அஷ்டமஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால வலி வேதனைகள் இந்த காலகட்டத்தில் குறையும் நீண்ட காலமாக இருந்த வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல ஒரு முடிவு இந்த காலக்கட்ட கிடைக்கும் ஆயுள் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால ஆயுள் சார்ந்த வகையில உடல் நலம் சார்ந்த தொந்தரவுகள் இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் விடுபடக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் வலி வேதனைகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானமா இருந்தாலும் அதே எட்டாம் இடம் தான் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானமும் அந்த இடத்துக்கு குரு பகவானுடைய பார்வை கிடைக்கும் காரணத்தினாலையும் அதே மாதிரி அஷ்டமாதிபதியான செவ்வாய் பகவானே அஷ்டமஸ்தானத்தை குருமங்கல யோக இருந்து பார்க்கும் காரணத்தினாலையும் திடீர் அதிர்ஷ்டங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேடி வரும் ஒரு சிலருக்கு நீண்ட காலமாக இருந்த இன்சூரன்ஸ் பணம் உங்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு ஒரு சிலர் எங்கேயாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இருந்தால் அந்த பணம் திடீர்னு பெரிய அளவில் உங்களுக்கு லாபமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு கொடுத்த பணம் நீண்ட காலமாக திரும்ப வராமல் கஷ்டப்படுத்தி இருப்பாங்க இல்லையா அந்த பணமெல்லாம் திடீர்னு உங்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய யோகத்தை இந்த காலக்கட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் அல்லது வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கலாம் சம்பள உயர்வு ஒரு சிலருக்கு கிடைக்கலாம் ஏதாவது ஒரு வகையில் திடீர் அதிர்ஷ்ட பலன்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு அவருக்கு கிடைக்கும் தொழில் தானாதிபதி லாபஸ்தானத்துல வக்ரகதியில் சஞ்சாரம் செய்கிறார் தொழில் வகையில் கடந்த காலகட்டங்களில் இருந்த சுணக்க நிலை அனைத்தும் மாறி இந்த காலகட்டத்தில் தொழில் வகையில் அனுகூலங்கள் இருக்க போது அதுவும் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய அமைப்புகளை கொடுக்க போது ஏன்னா வக்ரகதியில் சனி பகவான் ஸ்பீடாக செயல்படும் காரணத்தினால தொழில் வகையில் முன்னேற்றமும் இந்த காலகட்டத்தில் சுறுசுறுப்பாக ஸ்பீடாக இருக்க போது லாபங்களும் இந்த காலகட்டத்தில் பெருகும் வெளிநாடு சார்ந்த விஷயங்கள்ல நல்லது நடக்கும் வெளிநாடு செல்லக்கூடிய யோக இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் நிறைய பேருக்கு வெளிநபர்களுடைய புதிய தொடர்புகளை ஏற்படுத்தும் வெளிநாட்டு கம்பெனியோட புதிய கான்ட்ராக்ட் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள்ல அனுகூலங்கள் இருக்கும் அதே மாதிரி விரையாதிபதியான குரு பகவான் தனஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட சற்று விட்டு கொடுத்து செல்ல பாருங்க பேச்சு சார்ந்த வகையிலையும் தேவையில்லாம பேசாதீங்க என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசுங்க தன வருமானம் இந்த காலகட்டத்தில் சிறப்பா இருந்தாலுமே தன பணத்தை கையாளக்கூடிய விதங்கள்ல கூடுதல் கவனம் தேவைப்படும் மனசுல வச்சுக்கோங்க இந்த மாதம் சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா முருகப்பெருமான் வழிபாடு செய்யறது மூலமா அதுவும் குறிப்பா செவ்வாய்க்கிழமை தினங்கள்ல முருகப்பெருமான் வழிபாடு செய்யறது மூலமா நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்